ஒரு மைக் இருக்குது. ஸோ மைக்கை உங்கள் குழந்தைகிட்ட கொடுத்து அதை வந்து பாருங்க, உள்ள ஒரு சின்ன ஒரு பில்டின் ஆம்பிளிஃபையர், ஒரு பில்டின் ஸ்பீக்கர் இருக்கனால கீபோர்டு மூலமா நீங்க ஒரு மியூசிக்கலை ப்ளே பண்ணி அவங்கள டெவலப் பண்ணலாம். ப்ளஸ் அவங்களுடைய பேசும் திறனையும் இந்த மைக்கை வச்சு சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. அப்போ தான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு லீடு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எந்த மாதிரியான வேலையில் இருந்தாலும் நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ஷோரூம்ல நீங்க விசிட் பண்ண மாதிரி நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்களே உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு 2 years, 3 years, 4 years அப்படியே நீங்க வந்து எல்கேஜி, யூகேஜி அந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஒரு கிரியேட்டிவிட்டி உண்டாகிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அது ஆக்கப்பூர்வமா ரொம்ப பிரயோஜனமா அவங்களுடைய கேரியர்ல ரொம்ப ஒரு உந்துதலா இருக்கும். இந்த மியூசிக்கல் கீபோர்டு பிளே பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக நீங்க பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு எக்கனாமிக் பட்ஜெட், உண்மையிலேயே அவங்களுக்கு அது பிடிக்குதுன்னா அதுக்கப்புறம் நீங்க அடுத்த லெவல் போகலாம். ஸோ சின்ன லெவலில் அவங்களுக்கு அது உண்மையிலேயே பிடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க, ஒரு மியூசிக்கல் கீபோர்டு, ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் நீங்க வாங்கி தேர்டு இல்லை ஃபோர்த் அந்த மாதிரி ஏஜ் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்க வாங்கி கொடுக்கும்போது இதை நீங்க பிளே பண்ணி அவங்கள்ட்ட இதுல அதிகமான ஒரு ஈடுபாடு, இன்வால்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அது ப்ரொஃபஷனல் கிரேட் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கு. அதை வாங்கி அவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை நீங்க டெவலப் பண்ணலாம். ஸோ நண்பர்களே, இனிஷியலா ஒரு லோ பட்ஜெட்ல நம்ம குழந்தைகள் எல்லா குழந்தைகளுக்கும் இதை நீங்க வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப மகிழ்வாங்க. இதை ப்ளே பண்ணி இந்த லைன்லேயே அவங்க பெரிய மியூசிக்கல் ஒரு டைரக்டராக வர்றதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் போட்ட மாதிரியான ஒரு விஷயம். ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மியூசிக்கல் கீபோர்டு ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. எக்கனாமிக் பட்ஜெட், அதுல ஒரு மியூசிக்கல் கீபோர்டுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கீஸ் அந்த ரிதம்ஸ் அந்த மியூசிக்கல் டோன்ஸ் எல்லாமே பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்குது. அதற்கான பெர்ஃபெக்ஷனா இருக்குது. AA battery 1.5 volt into 3, so 4.5 வோல்ட்ல இது ஒர்க் ஆகுது. டபுள்ஏல 3 பேட்டரி போட்டீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்துக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். அதுல ஹெவி டியூட்டி இருக்குது. டியூரசல் அந்த மாதிரி நீங்க போகும்போது அதனுடைய காஸ்ட் வேறு, அது எனக்கு கூட கொஞ்சம் 1 மந்த்துக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இதுல ஒரு அழகான ஒரு மைக் இருக்குது. ஸோ மைக்கை உங்க குழந்தைகிட்ட கொடுத்து அதை வந்து பாருங்க, உள்ள ஒரு சின்ன ஒரு பில்டின் ஆம்பிளிஃபையர், ஒரு பில்டின் ஸ்பீக்கர் இருக்கனால மைக்கை கொடுத்து, அதாவது கீபோர்டு மூலமா நீங்க ஒரு மியூசிக்கலை பிளே பண்ணி அவங்கள டெவலப் பண்ணலாம். ப்ளஸ் அவங்களுடைய பேசும் திறனையும் இந்த மைக்கை வச்சு சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 37 கீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் 8 டோன்ஸ் இருக்குது, அப்புறம் ஒரு 8 ரிதம்ஸ் இருக்குது. பாருங்களேன், இப்போ நான் பிளே பண்றேன் பாருங்க.
பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ட்ரைனிங் கிளாஸஸ்லாம் இருக்கு, நீங்க அதுக்கெல்லாம் போகலாம், இல்லை ஆன்லைன்லேயே கத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 600 ருபீஸ், அதாவது 600 ரூபாய் மட்டுமே. ஸோ உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க குழந்தைகளுக்காக, உங்க பேர குழந்தைகளுக்காக சூப்பராக இதை வாங்கி கொடுங்க. ஒரு எக்கனாமிக் பட்ஜெட், ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல ஒரு மியூசிக்கல் கீபோர்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கிங்க. சூப்பராக இருக்கு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு. ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. அப்புறம் நண்பர்களே, நிறைய நண்பர்கள் பாருங்க, இன்னும் நம்ம வந்து பழைய ஆஃபீஸ், பழைய அட்ரஸ்க்கே நீங்க போறீங்க. அங்க போகும்போது நம்மளை கண்டுபிடிக்க முடியல, பக்கத்துல கேட்கும்போது ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை, ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோல கீழே டிஸ்கிரிப்ஷன் நீங்க டச் பண்ணுங்க, அதுல ஃபுல் டீட்டெயில் இருக்குது. நம்ம ஆஃபீஸோட உங்களுக்கு லொக்கேஷன் எப்படி வரணும், லேண்ட்மார்க் எல்லாமே இருக்கு. அதை பார்த்து ஸ்ட்ரைட்டா நீங்க இங்க வாங்க. பழைய இடத்துக்கு போகாதீங்க. பழைய இடத்துக்கு போனால் நீங்க ரொம்ப ஃபீல் ஆவீங்க. பக்கத்துல இருக்கிறவங்களாம் ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால நிறைய கஸ்டமர் அங்க வந்து பார்த்துட்டு தேடி பார்த்து அப்படியே போயிடுறீங்க. நீங்க இப்போ உள்ள கரண்ட் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் டச் பண்ணுங்க, நீங்க புதிய அட்ரஸ் எல்லாமே இருக்கும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.